உசிலம்பட்டியில் பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கும் போதே பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மரத்தடியில் அமர வைத்து பாடம் நடத்திய அவலத்தை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட ஆறு, ஏழு, எட்டாவது வார்டு பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் கீழப்புதூரில் உள்ள அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று பள்ளி இயங்கும் சூழலில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமும் அதே பள்ளியில் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக மாணவ மாணவிகளை அப்பள்ளியின் ஆசிரியர்கள் மரத்தடியில் அமர வைத்து கல்வி கற்பித்தனர். இதுகுறித்து அறிந்த அப்பகுதியைச் சேர்ந்த அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் பூமாராஜா, பணப்பாண்டியம்மாள், பிரகதீஸ்வரன், ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் மாணவ மாணவிகளின் கல்வி பாதிக்கப்படும் நிலையில் அரசின் முகாம் நடத்துவதாக கூறி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி தாசில்தார் பாலகிருஷ்ணன் மற்றும் நகராட்சி ஆணையாளர் இளவரசன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி மாணவ மாணவிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் உரிய தீர்வு காணுவதாக கூறி அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்களை சமாதானம் செய்தனர். இதனிடையே பள்ளி நிர்வாகத்தினர் நகர்மன்ற உறுப்பினர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு முற்றியது. அரசு அதிகாரிகள் இரு தரப்பினர் இனமும் பேச்சுவார்த்தை நடத்திய சூழலில் போராட்டத்தை கைவிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் மாணவ மாணவிகளின் கல்வி பாதிக்கும் வண்ணம் அரசு நிகழ்ச்சியை நடத்திய அதிகாரிகள் மீதும் அதற்கு இடம் வழங்கிய பள்ளி நிர்வாகம் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
இதுல வந்து ஆறாவது வார்டு, ஏழாவது வார்டு, எட்டாவது வார்டு, ஒன்பதாவது வார்டு ஆகிய நாலு வார்டுகள் அடங்கிய இந்த பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் வந்து எட்டாவது வார்டுடைய நகர்மன்ற உறுப்பினராக இருக்கிறேன். அதிமுக நகரச்செயலாளராக இருக்கிறேன். நாங்கள் எல்லாம் சென்று பார்க்கிற போது பிள்ளைகளை, பள்ளிக்கூடத்தினுடைய பிள்ளைகளை வெயில்ல உட்கார வச்சு பாடம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நாங்க என்ன இப்படி படிக்க வச்சிருக்கீங்க, பிள்ளைகளை ஏன் இப்படி உட்கார வச்சிருக்கீங்க, ஒண்ணு லீவு நாள்ல வச்சிருக்கணும் நீங்க, அல்லது பிள்ளைகளுக்கு லீவ் விட்டுக்கணும், பிள்ளைகளை வெயில்ல உட்கார வைக்கலாமான்னு சொல்லி நாங்க அந்த நிர்வாகத்துல கேட்கிறோம். அதாவது டவுன் கமிஷனரு வருவாய்த்துறையிட கேட்கிறோம். அவங்க இந்த மாதிரி எங்களுக்கு கிடைக்கல, அதனால வச்சுட்டான், நாங்க பிள்ளைகளை உள்ள உட்கார வைக்கிறோம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கிற போது அந்த கரஸ்பாண்ட் வராரு. அந்த ஆள் வந்து ஒருமையில எவன் சொன்னவன் இங்க உட்கார வைக்க கூடாது, பிள்ளைகளை எங்க நாட்டால உட்கார போது எங்க இஷ்டம், எவன் சொல்றேன், ஓமில்ல படிக்கிறதா ஓமில்ல படிக்கிறீங்களா, யார் எதுக்கு வந்தீங்க அப்படி ஒருமையில பேசுறாரு. நான் வந்து நகர்மன்ற உறுப்பினர், இந்த வார்டு கவுன்சிலர். நானு கவுன்சிலர் முறையில நான் மக்கள் மக்களுடைய பிரதிநிதி. நான் பேசாம யார் இருந்தாலும் கேட்பேன். இந்த ஆளுடைய இது பூரா இது கூட எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு பிரின்சிபல் ஹெட் மாஸ்டர் இருக்கிற போது, தலைமை ஆசிரியர் இருக்கிற போது என்ன தப்புன்னு எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் சேர்த்து வச்சு நாங்க இருக்கோம். இவர் வந்து யாருடா நீங்க போங்கடான்னு சொல்லி உரிமையில பேசுறாரு. சம்பளம் கொடுக்குறது யாரு கொடுக்குறது? அரசாங்கம் தான் சம்பளம் கொடுக்குது. அப்படி இருக்கிற போது இவர் ஏன் அப்படி தப்பா பேசுறாரு? அதனால இந்த அரசாங்கமும் இந்த பள்ளி நிர்வாகமும் அந்த தவறா பேசிய மக்களை மதிக்காத அந்த பிரின்சிபல் இவர் தலைமை கரஸ்பாண்டன்ட் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா நான் ஐம்பத்தி மூணு வருஷம் இருக்கேன். இந்த பள்ளிக்கூடத்துல எல்லா பேரும் எனக்கு தெரியும், யார் யார் என்ன பண்ணாலும் தெரியும். இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க தான் நாங்க கேட்கிறோம். அந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க ஏன் வெயில உட்கார வச்சு பாடம் நடத்துறோம்னு கேட்டேன். இப்ப மாதிரி அந்த தாசில்தார் சொன்னார், கமிஷனர் சொன்னார், உள்ள உட்கார வச்சிருந்தாரு. அப்படி பத்து நிமிஷம் சொன்னாங்க வந்துரும்ல. அப்படி இருக்கும் போது ஏன் தவறா பேசுறாரு? இவர் சம்பளம் யாரு கொடுக்குறது? இந்த பள்ளிக்கூடத்துக்கு சம்பளம் அரசாங்கம் தானே கொடுக்குது, மக்கள் ஏற்படும் தானே. எங்க பிள்ளை தானே படி, கீழே பிள்ளை தானே படிக்குது. அந்த பிள்ளை அந்த பிள்ளைகளை போட்டு படிக்க வர அனுப்பிட்டா என்ன செய்வீங்க? அதனால மக்கள் பிரதிநிதியை மதிக்காம, வந்த கட்சிக்காரர்களை மதிக்காம தவறா பேசிய அந்த கரஸ்பாண்ட் மீது அந்த நிர்வாகம், சிஎல்சி நிர்வாகம் உடனே நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கணும். இல்லாட்டி போனா இதுக்கு மேல நாங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கீழப்பூர் எல்லாரும் தெரியும், எல்லா மாணவ மாணவிகளையும் நாங்க நிப்பாட்டிக்கிடுவோம். எல்லா பெற்றோர்கிட்டையும் போய் சொல்லி இந்த பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அனுப்பாங்க சொல்லி நிப்பாட்டுவோம். இது உறுதி.
போராட்டம். பேரு?
பூமா கே ஆர் ராஜா, அதிமுக நகர செயலாளர், எட்டாவது கவுன்சிலர்.